Hi friends, welcome to Sai'z Natural Beauty. உங்கள் ஹேர் வந்து கொட்டாமல் நல்லா அடர்த்தியாக வளரணும், லாங்காக வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஹேர் கொட்டாமல் அடர்த்தியாக வளரும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து அதுக்கு பாசி பயறு தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. நல்லா ஊறி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஸோ இதில் வந்து பாசிப்பயிரில் பார்த்திங்கன்னா நிறையா proteins, minerals, vitamins and fats எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ அதனால தான் பாசிப்பயிறு, வெந்தயம் இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஃபுல்லாக இருக்கிற பேக்ஸ் எல்லாமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ஹேர் க்ரோத்தையும் நல்ல ஒரு திக்னஸையும் கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஹேர் ஃபாலையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்மளோட ஹேரை வந்து 2 மடங்கு அடர்த்தியாக வளர வைக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹேரில் எங்கேயாச்சும் பிரேக்கேஜ், அதாவது ஸ்ப்ளிட்டன்ஸு இந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே, இல்லை ஹேர் வந்து பாதிலே கட் ஆகுது அந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே சூப்பராக க்யூர் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் ஜிங்க் அண்ட் அயன் இருக்குது. ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேரை வந்து நல்லாவே திக்காகவும் ஹெல்த்தியாகவும் அண்ட் ஷைனியாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாசிப்பயிர் வந்து எல்லாருமே எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த சம்மர் டயத்தில் ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெந்தயம் தான். ஸோ வெந்தயத்தில் பார்த்திங்கன்னா நிறையவே அயன், ப்ரோட்டீன் அண்ட் விட்டமின்ஸ் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ஸோ நானுமே நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன் எதுக்காக இதோட விட்டமின்ஸ் எல்லாத்தையுமே சொல்கிறோம், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னமும் உங்களுக்கு ஆர்வம் வரும். ஓ, இதில் இதெல்லாம் இருக்கா, அப்போனா நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹேர் ஃபாலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இதில் இருக்கக்கூடிய லெசித்தின் பார்த்திங்கன்னா நம்ம ஹேரை வந்து நல்லா மாய்ச்சராக வச்சுருக்கோம். நல்ல ஸ்கால்ப்பையுமே நல்லா மாய்ச்சரைஸாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஃப்ரிஸ் ஃப்ரீயாக நம்ம ஹேரை வச்சுருக்கோம், அது ரொம்ப முக்கியம். ஸோ ஏன் வந்து ரொம்ப சிக்கு இதுகெல்லாம் இல்லாமல் வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம ஹேரை வந்து நல்லா மாய்ச்சரைஸாக வச்சுருக்கோம். ஸோ நல்லா சாஃப்டாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா ஹேர் வந்து அப்படி ஒரு மாதிரி போய் ரொம்ப சிக்குப்படுறது அதெல்லாம் இருக்காது. நல்லா ஷைனிங்காக, சாஃப்டாக, ஸ்ட்ரெயிட் லுக்காக இருக்கும் போது வந்து ரொம்ப சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ரெண்டோட வாட்டருமே பார்த்திங்கன்னா நல்லா அதில் உள்ள கலர்ஃபுல்லாக நல்லா இறங்கி இருக்கும். இது வந்து லைட்டு க்ரீன் மாதிரி இருக்கும், இது வந்து நல்லா டார்க் எல்லோவாக இருக்கும். ஸோ இந்த வாட்டரையே கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நான் வந்து இதாக போட மாட்டேன், ஸோ ரொம்ப சாலிடாக இருக்கிற ஹேர் பேக்ஸ்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், நல்லா அதுக்கு க்ளீனாக அலச தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஊற வச்சுட்டு இந்த தண்ணியை கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பயரை அவிச்சு சாப்பிட்ருங்க. வெந்தயத்தை நீங்கள் ஏதாச்சும் அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை மட்டும் கூட நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஸோ நான் இந்த மாதிரி ஹேர் பேக்ஸ்லாம் சாலிடாக போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த தண்ணியே பார்த்திங்கன்னா தொட்டு பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் அலசின தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நல்ல கண்டிஷ்னரும் கூட, ஷாம்புவில் ஆட் பண்ணி நீங்கள் போடலாம், கண்டிஷ்னராக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து என்ன எடுத்துருக்கேன்னா கறி லீவ்ஸ் தான். ஸோ கறி லீவ்ஸை பற்றி நான் நிறையா சொல்லியிருக்கேன். இதில் நிறையா beta carotene, iron, vitamins, nutrients, minerals எல்லாமே நிறையா இருக்குது. அண்டு பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட உச்சந்தலையில் ஸ்கேல்பில் வந்து பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ஹேரை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி ஃபாஸ்ட்டாக வந்து தூண்டி விட்டு வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கறி லீவ்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து இன்டேக்கும் கூட எடுத்துக்கிறணும். சாப்பாட்டில் எங்கேயும் இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாகி கீழே தூக்கி போடாமல் அதை அப்படியே சாப்பிட்ருங்க. ரொம்ப எடுத்துக்கிட்டாலுமே இது வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 3 to 4 அந்த மாதிரி லீவ்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு சாப்பிட்ருங்க. காலையில் கூட வெறும் வயிற்றுல கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஸோ அதிகமாக எடுத்துக்கிற வேண்டாம். ஸோ இந்த தண்ணியவே நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், மிச்ச தண்ணியை நான் வச்சிட போகிறேன். ஷாம்புவில் நம்ம வந்து டைலூட் பண்ணி ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து கண்டிஷ்னருக்கு பதிலாக நம்ம அதை அப்படியே ஹேரில் ஊற்றிட்டு ஹேருக்கு அடுத்து தண்ணி ஊற்ற வேண்டாம். லாஸ்ட்டாக நம்ம ஹேர்லாம் அலசி தண்ணிலாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து நம்ம ஹேரில் வந்து அதை ஊற்றிட்டிங்கன்னா ஹேர் வந்து நல்ல ஒரு மாய்ச்சராகவே இருக்கும். ஸோ பாருங்கள், இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இல்லைன்னா ஒரு நல்ல நெட்டட் கிளாத் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, நல்ல ஒரு ப்ரோட்டீன் ஃபுல் பேக் தான் இதுவுமே. ஸோ ஹேரை வந்து நல்லா டபுள் மடங்கு க்ரோத் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இது ரெண்டையுமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், ஹேர் வந்து நான் எதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு டைமும் ஹேர் வாஷ் பண்ண உடனேயே ஹேர் வளர்ந்துருதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இது வந்து நான் டே பை டே என்னோடய ஹேர் க்ரோத் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதனால தான் நான் ஃபஸ்ட் டேலேருந்து என்னோடய ஹேரை காமிச்சிருக்கேன். ஸோ ஹேர் வந்து இப்போ நல்ல திக்னஸும் நல்ல பிளாக் அண்ட் ஷைனாகவும் இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.